الحمد لله رب العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. إني تكريه سخدر خليه سخدر خليه تريبر خليه إلين رخلي إيمان روا خليه مهوناً السلام عليكم ورحمة الله وبركاته. وارا عند رجال الصالحين. قادت إن ريتنا إن شاء الله. பாப் அத்தவக்குல் யக்கீன் அத்தவக்குல் என்று சொல்லக்கூடிய அல்லாஹி மீது பொறுப்பு சாத்திதல் என்ற பாடம் முடிவடையக்கூடிய கடைசி சந்தர்ப்பத்தில் நாங்கள் இருக்கிறோம் எண்பத்தி நாலாவது எண்பத்தைந்தாவது ஹதீஸ்களை இன்றைக்கு நாங்கள் படிக்க இருக்கிறோம் இமாமலாவை ரஹ்மஹுல்லா அவர்கள் தங்கமாக எங்களுக்கு கோர்வை செய்து தந்த மிகப்பெரிய ஒரு சொத்து மிகப்பெரிய அருள்தான் தறியாளு சாலைகள் அதன் அடிக்கடி உங்களோட ஞாபகப்படுத்துகிறது என்னைகள வீடுகள் இருக்க வேண்டியதும் ஒவ்வொரு முஸ்லீமும் வாசித்திருக்க வேண்டியதுமான முக்கியமான ஒரு நூலுண்டு அடிப்படையில் தான் அதை உங்களுக்கு கொஞ்சம் மேம்படுத்தி சொல்கிறேன் உண்மையிலே தவக்குள் பாடம் தொடராக பார்த்து வந்தோம் நிறைய செய்திகள் மார்ஷா லா என்னோடய எல்லாம் தட்டி எழுப்பக்கூடிய பல முக்கியமான செய்திகள் அந்த ஹதீஸ்களை நாங்கள் பார்த்தோம் சென்ற வாரம் வீட்டை விட்டு வெளியேற நேரம் ஒரு துவாவை பார்த்தோம் அதை தொடராக இன்னொரு துவா பாரு அதை சொல்லியிருக்கணும் ஆனால் நேரம் என கொடுக்கலாம் அந்த துவாவை சொல்ல கிடைக்கல அதே தான் சிறப்பு கொஞ்சம் பாருங்கள் கால் சொல்றாங்க அல்லாங்க சொன்னாங்க மண் கால யாரொத்தருத்தியை தன் வீட்டிலிருந்து வெளியாகிற நேரம் யாரொத்தரு தவக்கல் அலல்லாஹி வலா ஹவுல வளாக இல்லா பில்லா என்று யாரேனும் சொல்வாராக இருந்தால் அல்லாவின் பெயரை கொண்டு வெளியேறுகிறேன் அவன் மீதே என்ற காரியங்களை எல்லாம் சாட்டுகிறேன் அவனை தவிர நன்மையை செய்யறதுக்கோ தீமையிலேந்து விலகிறதுக்கோ யாருக்கும் எந்த சக்தியும் இல்லை என்று சொல்லி யாரொத்தர் சொல்றாரோ அவரை நோக்கி சொல்லப்படுமாம் ஹுதீத்த நீங்கள் நேர்வழி காட்டப்பட்டுட்டீங்க நேர்வழி கொடுக்கப்பட்டு விட்டீர் நேர்வழி உனக்கு வ குஃஃபீத்தை போதுமாக்கப்பட்டுட்டீங்க அந்த இல்லை அவங்களோட லைஃப்பில் எல்லாமே உங்களுக்கு போதும் உங்களுக்கு அல்ல உங்களுக்கு நீங்க கேட்டதெல்லாம் கிடைச்சாச்சு உங்களுக்கு எல்லாமே போதுமாக்கப்பட்டாச்சு நீங்க பாதுகாக்கப்பட்டுட்டீங்க ஆபத்துக்கள் இருந்து எல்லாத்துல இருந்து நீங்க பாதுகாக்கப்பட்டுட்டீங்க அவருக்கு சொல்லப்படும் ஷெய்தான் அவரை விட்டு தூரமாகி போய்விடுவான் அவனை விட்டு தனித்து தூரமாக போய்விடுவான் என்று அருமைத்து சொல்ல சொன்னார்கள் என்று செய்தியை இமாமுனா நவவி ரஹ்மகுல்லா அவர்கள் தவக்குல் பாபு தவக்குல்னு சொல்லக்கூடிய பாடத்துல போட்டு பதிவு அபூ அபுதா திருமதி நசாயி எல்லாரும் இமாமுனா இமாமர்கள் இமாம்கள் இந்த ஹதீஸ பதிவு செய்கிறாங்க இந்த ஹதீஸ்ல வந்து தாவுத் ரஹ்மகுல்லா அவங்க மேலதிகமாக ஒரு வரியை பதிவு செய்கிறாங்க ஷைத்தான் அதை ஒரு ஷைத்தான் லிசை நாகர் நாகர் பிரிதொரு சைத்தான் சைத்தான் சைத்தானுக்கு சொல்லுமா கை பலக்க பிராஜூரின் அது ஹுதிய வகுபிய வவுக்கிய நீ என்ன நினைக்கிறா ஒருத்தரை பற்றி அவர் யாரு அதாவது மற்ற செய்தித்தான பார்த்து சொல்கிறோமா நேர்வழி பெற்ற போதுமாக்கப்பட்ட பாதுகாக்கப்பட்ட எல்லாமே வழங்கப்பட்ட அந்த மனிதனை பற்றி நீ என்ன நினைக்கிறாய என்று ஒரு செய்தா மற்ற செய்தான் நோக்கி சொல்லுவான் என்ற செய்தியை இமாமன் அபுதாபு ரஹ்மூல்லா அவங்க பதிவு செய்கிறாங்க இந்த ஹதீசுங்களுக்கு முக்கியமான சொல்லக்கூடிய உண்மையான முக்கியமான தத்துவமான செய்தி என்ன சொன்னால் மகானல்ல நீங்க பாருங்க இந்த ஹதீஸ்ல வந்து அல்லோட சுரலாசமாக சொல்லி தராங்க யார் வீட்டை விட்டு வெளியேற நேரம் இல்லா பில்லா என்று சொன்னால் சைதான் சொல்றான் அவருக்கு நேர்வழி கிடைச்சாச்சு அவர் போதுமாக்கப்பட்டுட்டார் அவர் பாதுகாக்கப்பட்டுட்டாருன்னு சைதான் சொல்றான் இது எங்களுக்கு இந்த ஹதீசுங்களை சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி என்ன என்று சொன்னால் நாங்கள் முழுமையான தவக்குள் வச்சு வீட்டை விட்டு வெளியேறணும் நாங்கள் துவா ஓதிட்டு நாங்கள் வெளியே போகணும் அல்லாவூ தலைங்களை பலவிதமான ஆபத்துக்கள்லேருந்து பாதுகாப்பான் உண்மையிலே ஒரு முஸ்லீமை பொறுத்த மட்டும் ஆஹ் அல்லாடத்தூர் சொல்ல அலாஹ் வங்கிகளுக்கு எதை பாடமாக சொன்னாங்களோ எதை தினமும் காலை மாலை திக்கர்களாக முடி சொன்னாங்களோ எதையெல்லாம் சந்தர்ப்பங்களுக்கு அல்லாடத்து சொல்லல்லா சொன்னாங்க பிரார்த்தனையாக கற்று தன்னாங்களோ அது எல்லாத்தையும் நாங்கள் ஓதோனும் பின்பற்றுவோணும் என்றதையும் அதை செய்கிற நேரம் அல்லாட அருளும் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்றதையும் அந்த சொல்லித் தருது உண்மையிலே அர்த்தமுள்ள துவாக்களை இஸ்லாமிய அடிப்படையில் ஒவ்வொரு முஸ்லீமும் சஹிஹான துவாக்களை தேடி தேடி பாடமாக்கணும் ஓதோணும்னு இந்த ஹரீசகி சொல்லித்தருது குருவான்களோட பேசியது இத்தபிரோ மாஞ்சில இலைக்கும் ரப்பிக்கும் ரப்பு கிட்ட இருந்து உங்களுக்கு இறக்கப்பட்டதை நீங்க பின்பற்றுங்க வள தத்திந்து அவன்ல்லாத வேறு யாரு கிட்டத்து வந்ததுகளை நீங்க பின்பற்ற வேணாம் சரி நீங்க சூறா லா உங்களுக்கு இதை பார்க்கும் புதிதாக உருவாக்கப்பட்ட துவாக்கள் மதீனாவின் சிவரில் கண்டுபிடிக்கப்பட்ட செலவாத் மதீனாவின் கதவில் கண்டுபிடிக்கப்பட்ட செலவாத் அல்லது வேற எங்கேயோ அந்த குடும்பம் இந்த குடும்பம் எங்க ஓதி வந்து சமூகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட செலவாத் அல்லது துவா இந்த பெரியாரும் அவருடைய குடும்பமும் ஓதி அதாவது அருமருந்தாக பயன்படுத்தி மிகப்பெரிய ஆபத்துகள் இருந்து பாதுகாக்கப்பட்டு பெரியாரோட பயன்பாடு பெற்றாங்க இதை நீங்க ஓதிவாங்க இப்படின்னு சொல்ற சில விஷயங்களை சமூகத்துல சில பேர் ஆர்வத்தர் செஞ்சு வந்தாங்கன்ற மையமாவது செய்கிறத நாங்க பாக்குறோம் இது முழுமையாக தவிர்க்கப்படணும் நாங்க எது இருந்தாலும் எது சொல்றா இருந்தாலும் அல்லாடத்தூர வழிகாட்டல் இயக்கணும் அல்லாட தூதரும் சஹாபாக்களும் ஓதி பயன் பெற்றார்கள் அல்லாட தூதரும் சஹாபாக்களும் ஓதி இதன் ஊடாக மிகப்பெரிய அளவில் அதாவது உயர்வுகளை அடைந்தார்கள் என்று வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளும் யாரோ ஒருத்தர் அவரே தொகுத்து அவரே உருவாக்கி அவரே அதை மார்க்கமாக்கி அவரே அதை காலை மாலை ஊதி அவரே அதை ஒரு நூலாக வெளியிட்டு அவரே அதில் பயன்பெற்றார் என்றதுக்காக அதை நானும் நீங்க செய்யணும் என்று எந்த விதமான குருவாக அடி எந்த ஆதாரத்தையும் பார்க்கல எங்களோட சொல்லுவாங்க ஆகவே இந்த செய்தி அதே மேலுக்கு சொல்லித்தார் என்றதையும் நாங்கள் மறந்துடப்படாது அஹ் எந்த ஒரு துவா ஊதுரா என்றாலும் அல்லாறத்து என்ற வழிகாட்டில் இருக்கோடும் அவர் சொன்னால் செய்வோம் அவர் சொல்லலை என்று சொன்னால் நாங்கள் துவா என்ற அடிப்படையில அதாவது விபாதத்தின் அடிப்படையில் நபிகள் சொல்லி தரலன்னா அதை செய்ய மாட்டோம் செய்யக்கூடாது என்றதையும் இந்த ஹர்டீசங்களுக்கு சொல்லி தரணும் பாக்குறோம் அடுத்த ஹர்டீசா பாருங்க அனசான்னு அவங்க சொல்றாங்க கான அதாவது காலத்துல ரெண்டு இருந்தாங்களாம் இருந்தாங்களாம் அவங்கள வந்து என்ன செய்வார் என்று சொன்னால் அஹ் நபி சொல்லா அலைய வல்லம் வல்லாஹு வந்து அல்லாடு சபையில் உட்காரு என்னுடைய மதிலுக்கு உட்காருவாரு அடுத்தர் வந்து தொழிலுக்கு போய்விடுவாரு அதாவது தொழிலுக்கு போக தொழிலுக்கு போற அவர் வந்து தொழிலுக்கு வராத இல்முடைய மதில் சமரக்கூடிய அவரை பத்தி நான் தான் ஜொப்புக்கு போறேன் நான் தான் சம்பாரிச்சு கொண்டு வர இவர் உட்கார்ந்து மார்க்கெட்டை படித்து கொண்டிருக்கிறேன் இந்த மாதிரி முறையிட்டார் உடனே அல்லாட் சொல்லலாசமாக சொன்னாங்க லால் லக்க துர் ஜகுபி சுபஹானல்லாஹ் லால் லக்க துர்சக் பி அவருக்காகவும் நீங்க உணவளிக்கப்படுறீங்க கிடைக்கிற துணியா அவருக்காகவும் சேர்த்து தான் உங்களுக்கு கிடைக்கிது அல்ல அவனோட பரக்கட்டு செய்கிறது எல்லாம் நீங்க எழுமுக்காக எழுமை கற்காக நீங்க செலவழிக்கிறதுக்காக உனட பொருளாதாரத்தை எல்லாமே படுத்துறான் உங்களுக்கெல்லாம் பரக்கட்டு செய்கிறான் அவரூடாக நீங்க உணவளிக்கப்படுறீங்க அவரை வச்சு அவனுக்கெல்லாம் தலை ஹிஸ்குடு வாசனை திறக்கிறான்னு அருமையு சொல்லலா சொன்னாங்கன்ற செய்தியை அனசம் அறிவிக்கிறாங்க திருமதி இமாமாவங்க முஸ்லிம் இமாமுடைய நிபந்தனை

அறிவை சுமந்து வாழக்கூடிய மார்க்கத் அல்லாத தீன கற்று இருக்கக்கூடியவங்களும் கொண்டிருக்கிறவங்களும் தாலிபில்களாக இருந்து படிச்சு கொண்டிருக்கிற மாணவர்கள் அதாவது மார்க்கத்தை படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்கள் இவர்களுக்காக செலவிடுவது இவங்களுக்காக நாங்கள் ஒதுக்கிறது அது மிகப்பெரிய ஒரு இபாதா அதே மாதிரி இந்த இப்படியானவங்களுக்காக நாங்கள் செலவு செய்யறது அலா தலபத்தில் அறிவை தேடுறவங்களுக்காக நாங்கள் செலவிடுறது வந்து மின் மஃபாத்தி எங்களோட ரிஸ்கிட சாவி எங்களோட உலக எங்கட எங்கட வாழ்க்கையில அல்லாஹ் தால ரிஸ்க திறக்கிறதுக்குள்ள சாவியாக அல்லாஹு தால எதை வச்சிருக்கிறான்னு சொன்னால் அறிவு தேடக்கூடிய உங்களுக்காக செலவிடுறத மிகப்பெரிய ஒரு காரணமாக வச்சிருக்கிறான் சமூகத்துல இப்படியான மக்கள் இருக்கோனும் அறிவு தேடக்கூடியவங்களுக்காக உதவக்கூடியவங்க எளிமை கட்டக்கூடியவங்களுக்காக ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க எளிமை சுமந்திருக்கக்கூடியவங்களை மதிக்கக்கூடியவங்க அல்லாட மார்க்கத்தை பறைசாற்றக்கூடியவங்களோட அதாவது உள்ளங்களை இணைத்து அவங்களுக்காக உதவிகள் செய்யக்கூடியவங்க இருக்க வேணும்ன்றதை என்றதை இந்த ஹரீசர்களுக்கு சொல்லி தருது ஆகவே இமாமு ரவி ரஹ்மூல்லா அவர்கள் எங்களுக்காக தொகுத்து தந்த ரியாலுசாலிகளில் இருந்து ஏழாவது பாடம் இன்றோடு முடிவடைகிறது இன்ஷா அல்லா வார செவ்வாய்க்கிழமை எட்டாவது பாடத்திலிருந்து நாங்கள் ஆரம்பிப்போம் அல்லாஹ் ரபுல்லும் படிப்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டில்லாமல் படிப்பதை வாழ்க்கையில் பயன்படுத்த செயல் செயற்படுத்தக்கூடிய செயல் வீரர்களாகவும் எல்லோரும் ஆக்கியவனாக ஆலமீன்